அவங்க அறிக்கை சமர்ப்பித்த பின்னர் தான் என்ன குற்றச்சாட்டு என்பது தெரியும். இது நீதிமன்றத்திற்கு இதை பல முறை சிலரெல்லாம் போய் நீதிமன்றம் இதில் வந்து விசாரிக்கிறதுக்கு தடை இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க ஏதோ ஒரு ரெய்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் இடியோட வாடிக்கையான நடவடிக்கை என்னவென்றால் தேர்தல் வருகின்ற மாநிலங்களில் குறிப்பாக பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கும் அரசியல் கட்சிகள் மீது, எதிர்ப்பாக இருக்கும் அரசாங்கங்கள் மீது நடவடிக்கை கொஞ்சம் வேகமாக நடக்கும். ஆனால் இதெல்லாம் இவங்க சொல்கிற குற்றச்சாட்டெல்லாம் உண்மையாக பொய்யா எல்லாம் நீதிமன்றத்தில் தான் ப்ரூவ் பண்ணணும். இவங்க சொல்கிறத வச்சு எதுவும் தீர்மானம் பண்ண முடியாது.
இப்போ ஆளுநர் வந்து பதினெட்டு மசோதாக்கள்ல நாலே நாலு மசோதாக்கு மட்டும்தான் இப்போ அனுமதி கொடுத்துருக்காரு இன்னைக்கு நேற்றுக்கு. அதை
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. ஒரு மசோதாவுக்கு வந்து ஒரு காலத்துக்குள்ளே அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கணும், இல்லாட்டி அதை மீண்டும் சட்ட சட்டப்பேரவைக்கு அனுப்பணும். சட்டப்பேரவை அதை மீண்டும் அதை வந்து நிறைவேற்றி அனுப்பினால் அது ஆட்டோமேட்டிக்காக அதை ஏற்றுக்கணும்னு அவங்க சொல்லணும். அதுக்கு ஒரு ரிவ்யூ ரிவ்யூ இல்லை, இப்போ வந்து ஒரு ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டிருக்காங்க. அதில் வர வரைக்கும் இந்த தீர்ப்பு தான் செல்லும். அதனால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு உட்பட்டு தான் ஆளுநர் செயல்பட வேண்டும்.
இப்போ.
சார், இப்போ வந்து
சிஎம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது மத்திய அரசு வந்து ஜனாதிபதி மூலம் கேள்வி கேட்கிறாருன்னு அதை பத்தி என்ன சொல்றேன்?
சி இது வந்து இது பேர் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், இது பேர் கேஸ் கிடையாது. இது வந்து ஏற்கனவே ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து ஆளுநர்கள் ஜனாதிபதி உட்பட ஒரு காலத்துக்குள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் நிறைவேற்றுகின்ற சட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும். அனுமதி தராவிட்டால் அதற்கு கேள் கேள்விகளையும் அந்த அரசாங்கத்திடம் மீண்டும் ஒரு காலத்துக்குள்ளே கேட்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த காலத்தை தாண்டி அவர்கள் செயல்படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் ஒரு விளக்கம் ஜனாதிபதி கேட்கலாம், அது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் அவங்க கேட்கலாம். ஆனால் அது வந்து ரெஃபரன்ஸ் அதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமான்றது உச்சநீதிமன்றம் தான் முடிவெடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் அது வரும். வந்ததுக்கப்புறம் அது வந்து பதில் சொல்ல வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஏற்றுக்கொண்டார் என்றால் அதுக்காக ஒரு தனியார் பெஞ்ச் அமைப்பாங்க. இல்லை இதுக்கு பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற லா இருக்கும். பல சம்பவங்களில் முன்னாடி வந்து தீர்ப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சில விஷயங்களுக்கு நாங்கள் இதில் தலையிட விரும்பலன்னு சொல்லியிருக்காங்க. பப்ரி மஸ்ஜித் விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் போகும்போது நாங்கள் இதில் வந்து தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சில விஷயத்தை தலையிட்டிருக்காங்க. ஆனால் இதில் என்ன சுப்ரீம் கோர்ட்டோட என்ன பண்ணுவாங்கன்னு என்னால் சொல்ல முடியல. அவங்க அதுக்கு விளக்கமும் கொடுக்கலாம், விளக்கம் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இல்லைன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இல்ல, இப்ப வந்து சிஎம் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, மத்திய
சிஎம் என்ன கேட்டிருக்காருன்னா தெரியுது. இந்த மத்திய சர்க்கார் வந்து இதை ஏற்றுக்கல, ஏற்றுக்காதனால இது ரிவ்யூ பெட்டிஷன் போடுறதுக்கு முடிய போடாமல் பிரசிடென்ட் மூலமாக ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்கன்றாங்க.
இது ஒரு சட்ட யுக் யுக்தியை அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸை வந்து ஒரு நாமினேட்டட் கவர்னர் மூலமாக கண்ட்ரோல் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் மத்திய சர்க்கார் செயல்படுகிறது. அதை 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 வந்து சிதைத்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை இந்த இந்த வழியாக போய் மாற்றலாமான்ற ஒரு மத்திய சர்க்கார் ஒரு ஒரு யுக்தியை கையாண்டிருப்பதை முதலமைச்சர் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். இதற்காக மற்ற மாநில முதலமைச்சர்களையும் போய் சந்தித்து பேசுவதாக நான் செய்தி படித்திருக்கிறேன். முதலமைச்சருடைய நிலையை நான் ஆதரிக்கிறேன்.
இந்தியா கூட்டணி வலுவடைந்து வருவதற்கு காங்கிரஸ் தலைமை தான் காரணமா சார்?
சி இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது, தேர்தலை ஒற்றுமையாக சந்திக்கப் போகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் வருகின்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பெரிய வாய்ப்பும் இருக்கிறது என்று தான் சொல்வேன். ஆனால் இந்திய அளவில் ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு தேர்தல் இலக்கணம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அங்கே மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சி செய்தி படிக்கிறோம், அவர் வந்து அவருடைய அஜித் பவார் கட்சியோட இணைய போகிறதாக கூட செய்தி வருது. அப்படி இணைந்தால் அந்த கட்சி வந்து இந்தியா கூட்டணி விட்டு வெளியே போகிறதுக்கு ஒரு ஒரு அவருடைய கட்சி வெளியே போயிடும். ஏன்னா அந்த கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்குது, இவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கார். இந்த கட்சி அந்த கட்சி சேர்ந்துச்சுன்னா அரசாங்கத்தில் இருக்க கட்சிக்கு அது போயிடும். மம்தா பானர்ஜி முழுமையாக இந்தியா கூட்டணியில் செயல்படுவது கிடையாது. அதனால் அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கும் பொழுது ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு இலக்கணம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வலுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே மீ மீண்டும் ஒரு ஒருமித்த கருத்தை கொண்டு வந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்துவ வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் பலருடைய எண்ணம்.
சார், திமுக அதிமுக வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ பணிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரஸோட நிலைப்பாடு எப்படி சார்?
காங்கிரஸும் தயாராக இருக்குது தேர்தலை சந்திக்கிறதுக்கு. நாங்களும் தயாராக இருக்கிறோம், கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில் இருக்க தலைமை தாங்குகிறோம். தமிழ்நாட்டிலேயும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் தேர்தலை சந்திக்க முழு தயாராக இருக்கிறோம்.
இல்லை சார், அவங்க பொதுக்கூட்டம் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் கூட போட்டோமே, இப்போ கூட நீங்கள் நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியாது, சென்னையில் வந்து அரசியல் சாசனத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை பற்றி ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு எங்கள் கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை பேரையுமே க கலந்து வச்சு பெரிய கூட்டம் போட்டிருக்கோம். நாங்களும் கிராம அளவில் கமிட்டி தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலான தொகுதியில் போட்டுட்டோம். நாங்கள் தய தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
தொடர்ந்து அமலாக்கத்துறை வந்து தமிழகத்தில் வந்து ரெய்டு நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா சார்?
எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. எந்த மாநிலத்திலையும் வந்து மத்திய சர்க்காருடைய ஏஜென்சிஸ் மூலமாக எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது அரசியலுக்கு பாதிக்கவே பாதிக்காது. இதை வந்து ஆளுங்கட்சியோ அந்த அவர்கள் த பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கிற கட்சிகளை அச்சுறுத்துவதற்காக அவர்களை முடக்குவதற்காக ஒரு எடுக்கப்படும் யுக்தியாக தான் நான் பார்க்கிறேனே தவிர இது தேர்தலில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
காங்கிரஸ் கூட்டணி எத்தனை சீட்டு? காங்கிரஸ் கூட்டணி எத்தனை சீட்டுகள் முன்வைக்கும்?
அது இப்போ பேச முடியாதுங்க. கூட்டணிக்குள்ளே இருக்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான். அதுக்குள்ளே தான் எல்லாரும் பேசி முடிவு பண்ணிக்கணும். கூட்டணிக்கு தலைமை தாங்குவது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசி தான் நாங்கள் அது எந்தெந்த கட்சி எத்தனை கூட்டணியில் எந்தெந்த சீட்டு நிற்க போகிறோன்றது அப்போ தான் தீர்மானம் பண்ண முடியும். புதிய கட்சிகள் ஏதாவது வந்தாங்கன்னா சிலர் வந்து இடத்த விட்டு கொடுக்க வேண்டிய நிலையும் வரலாம். அதனால் இதை வந்து இன்றைக்கி டிசைட் பண்ணவே முடியாது, பேசி தான் முடிவு பண்ணணும்.
துணை முதல்வர் பதவி முன்வைக்கப்படுமா?
எதையுமே முன்வைக்கிறது முதல்ல வந்து கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும். கூட்டணியில் கட்சிகள் வந்து சுமூகமாக சீ இடங்களை பங்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும், கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு பின்னர் என்ன சூழல் வருகிறதோ அதை அதை பொறுத்து தனி கட்சி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்பதெல்லாம் முடிவு செய்து கொள்ளலாம்.
சார், இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறவங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசிட்டார். இந்த அவருடைய இந்த மாதிரியான பேச்சு மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இதெல்லாம் புரிஞ்சு பேசுகிறாரா புரியாமல் பேசுகிறாரான்னு தெரியல. பாகிஸ்தானுக்கு ஆதரவா என்ன? அரசாங்கத்தை எதிர்த்து யாராவது கருத்து சொன்னாங்க அது பாகிஸ்தானுக்கு ஆதரவுன்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவில் யார் பேசியிருக்கிறா? இந்த இன்னைக்கு நடந்த இந்த இந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமே இந்திய இராணுவத்திற்கு பின்னாடி தான் இருக்கிறோம். யாரும் இந்திய இராணுவத்தையோ இந்திய அரசாங்கத்தையோ குறை சொல்லவில்லை. ஆனால் இவர் யாரை குறிப்பிட்டு சொல்கிறார்? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவில் யார் பேசியிருக்கிறார்கள் என்று அவர் தெளிவாக சொல்ல வேண்டும். அதனால் இதெல்லாம் சும்மா அது இவ்வளவு நாளாக நல்லா தான் இருந்தார், இப்போ வந்தப்பறம் ஏன் இப்படி பேசுறாருன்னு தெரியல.
தொடர்ந்து இந்த பாஜக தலைவர்கள்லாம் இராணுவத்தை பற்றி விமர்சனங்கள்லாம் வந்துட்டே இருக்கு. இராணுவ தளபதிகள்லாம் ரொம்ப.
அதுதான் உத்தரவு. அது சிலருக்கெல்லாம் இந்த இது இது சிலரெல்லாம் அடிக்கடி போய் பேட்டி எடுக்கிறதுனால அவங்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சொல்கிறாங்க போல இருக்கு. அதனால் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அது இதெல்லாம் இது உதறி தள்ளிட்டு போயிடணும். இதுக்கு வந்து நீங்கள் பப்ளிசிட்டி கொடுத்து தான் பெருசாக்குறீங்க.
சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க கவர்மெண்ட். அது சம்பந்தமா கருத்து என்ன?
இல்லை, இன்னைக்கு வந்து நம்ம எல்லா யுக்திகளையும் கையாள வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் வந்து அவர்கள் நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் மூலமாக, அதாவது அரசாங்கத்திற்கு அப்பாற்பட்டு அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான இராணுவத்துக்கு அப்பாற்பட்டு இயக்கங்கள் மூலமாக இந்தியாவில் தாக்குதல் நடத்துவதை தடு நிறுத்துவது வரைக்கும் நம்மால் முடிந்த அத்தனை அழுத்தத்தையும் என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக, வர்த்தக ரீதியாக, இராஜாங்க ரீதியாக, இராணுவ ரீதியாக அவர்கள் மேல் அழுத்தத்தை கொடுத்து தான் ஆக வேண்டும். ஏன்னால் பகலகத்தில் நடந்ததை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அங்கே நடந்த ஒரு கொடூரம் என்னவென்றால், இல்லை பயங்கரவாதத்தில் முன்னாடிலாம் பயங்கரவாதம் நடந்திருக்கு. இந்த பயங்கரவாத சம்பவ சம்பவத்தையும் மற்ற பயங்கரவாத சம்பவத்தையும் பிரித்து பார்க்க வேண்டாம். மற்ற பயங்கரவாத சம்பவம்லாம் வருவாங்க, வந்து யார் மேலேயோ மொத்தமாக ஒரு ரேண்டமாக குண்டை போட்டு யாரை வேணால் அப்படி கொண்டுட்டு போவாங்க. இதில் வந்து மத ரீதியாக மக்களை பிரித்து குறிவைத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரண சம்பவமாக பார்க்க முடியாது. இதை வந்து நிச்சயமாக வன்மையாக கண்டிக்க வேண்டும். நம்மால் க நம்ம இந்திய ராஜாங்க ரீதியாக, வர்த்தக ரீதியாக, இராணுவ ரீதியாக என்னென்ன அழுத்தம் கொடுக்க முடியுமோ, இந்த மாதிரி நதிநீர் ஒப்பந்தமாக எது மூலமும் நான் ஒப்பந்த அழுத்தம் கொடுத்து பாகிஸ்தான் தன்னுடைய நடத்தையை மாற்றிக்கொள்ளும் வரை நாம் அந்த அழுத்தத்தை கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ நீட் தேர்வு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்து கொண்டு வரப்பட்டது. திமுக வந்து இவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்கு, சட்ட போராட்டங்கள் நடத்துவதா சொல்லியிருக்கு. இது சம்பந்தமா வந்து.
காங்கிரஸ் கட்சியில் வரலை, நீங்கள் ஒரு தெளிவாக தெரிஞ்சுங்க. காங்கிரஸ் கட்சியில் அது வந்து அந்த ஐடியா வந்து மூட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அரசு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்றது ஒரு கண்டினியூ, அதில் அப்பப்போ ஒரு ஒரு புது புது ப்ரொப்போசல் வரும். காங்கிரஸ் காலத்தில் வந்த ப்ரொப்போசல் எப்படின்னா opt in opt out clause இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மாநிலம் அதை ஏற்றுக்கொள்ளலாம், அதில் மாநிலம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்றால் அது வந்து விலகி இருக்கலாம். அதை கட்டாயமாக்குறது இன்றைக்கு இருக்கிற பாஜக அரசாங்கம். அதனால் தயவுசெய்து அது தவறாக நீங்கள் அதை வந்து சித்தரிக்க வேண்டாம். உங்கள் கேள்வி தவறு. அது என்றைக்குமே காங்கிரஸ் வந்து அது கம்பல்சரி ஆக்குனதே கிடையாது. இப்போதைக்கு இப்படி இருக்குது. இதை வந்து இனிமேல் சட்ட ரீதியாக, இல்லைன்னா நீதிமன்றத்தின் மூலமாக, இல்லைன்னா மத்தியில் ஆட்சி மாற்றம் வரும்போது தான் இது மாறும்.
இல்ல, அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு தேர்தல் வாக்குறுதியே வந்து நீட் தேர்வு வந்து விலக்குறதுக்கான சொல்லியிருந்து இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு போய் இப்ப கடைசி நேரத்துல சட்ட போராட்டம் இருக்காங்க.
அது
இதை பற்றி உங்களுடைய
இல்லை, சி அவங்களுடைய கோல் வந்து தமிழ்நாட்டுக்கு நீட் தேவையில்லை, அது நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதை வந்து அமல்படுத்தும் அதிகாரம் அவங்க கையில் இருக்கணும்ல. கையில் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அவங்க அமல்படுத்தாட்டி நீங்கள் வந்து அவங்க அமல்படுத்தலைன்னு சொல்லலாம். முழு அதிகாரம் அவங்க கையில் இல்லை. மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதல் இல்லாமல் நீட்டை வந்து நம்ம வந்து நிராகரிக்க முடியாது. நீதிமன்றத்துடைய ஒப்புதல் இல்லாமல் அதை நீட்டை நிராகரிக்க முடியாது. அது ரெண்டும் இல்லாத பொழுது மாநில அரசாங்கம் செய்யலை செய்யலைன்னு சொல்ல முடியாது. மாநில அரசாங்கம் இன்டென்ஷனை கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனால் அதற்கு இந்த அந்த இன்டென்ஷனை வந்து அது அவங்க எண்ணம், அவர்களுடைய சிந்தனையை தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஆனால் அதை அமல்படுத்தும் அதிகாரம் அவரிடம் இல்லையே. அமல்படுத்தும் அதிகாரம் கையில் இருந்து அதை செய்யா செய்யாவிட்டால் நீங்கள் வந்து செய்யவில்லை என்று சொல்லலாம். அதிகாரம் கையில் இல்லாத பொழுது நீங்கள் எப்படி செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை வைக்கணும். அவர்கள் கன்சிஸ்டண்டாக தான் சொல்கிறாங்க, இதை நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதுறாங்க, மற்ற மாநிலத்துக்கு எழுதுறாங்க. ஆனால் அது ஒருமித்த கருத்து மற்ற மாநிலங்களிடம் வர வேண்டும். வந்த பின்னர் அது மா மாறலாம். ஆனால் அவர்கள் கையில் அதிகாரம் இருந்ததை செய்யவில்லை என்ற செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை இப்போது வைக்க முடியாது.
அப்ப ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க.
இல்ல, அதிகாரம் இல்லைன்ற விஷயத்த நீங்க சொல்றீங்க. ஆனா தேர்தல் வாக்குறுதியில வந்து நான் நீட்டு முதல்ல வந்து நான் நீட்டு நிப்பாட்டிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதி தானே அவங்க கொடுத்துருக்காங்க. அப்ப இது மக்களை ஏமாற்றம் செய்யலாம்.
அதற்கான ஐடியாக்கள் இருக்கிற மாதிரி துணை முதல்வர் கூறியிருந்தார்.
சார், அது நீதிமன்றத்தில் ஆல்ரெடி இருந்துச்சு. இருக்கும்போது தான் எலெக்ஷன் நடந்துச்சு. எலெக்ஷன்ல வாக்குறுதியாக தான் கொடுக்குறாங்க அதை. அப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறது தெரியாமல் அப்போ மக்களை ஏமாற்றுங்கிற எண்ணத்தில் தான் கொடுத்தாங்களா அந்த வாக்குறுதியை?
இப்போ நேற்றே நான் வேடிக்கையாக சொன்னேன், நீங்கள் வந்து பதினஞ்சு லட்சத்தை ஏற்றுக்கிறீங்க, அந்த மாதிரி அது ஒரு ஒரு இன்டென்ஷன் தான். இப்போ கேட்டாக்க கொடுக்கணும்னு அவர் ஒரு எண்ணம் இருந்தது. அது வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை கருப்பு பணமும் இந்தியாவுக்கு வந்துருச்சுன்னா நான் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன். அந்த அதிகாரம் இந்த அரசாங்கத்திடம் இருந்தால் அதற்கு அதற்கு ஏற்றால் போல அந்த சட்ட சூழல் இருந்தால் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை வைக்க முடியாது.
அப்போ ஏமாத்தினதா தானே சார் அர்த்தம்.
நான் சொன்னேனே, நீங்கள் பதினஞ்சு லட்சத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கல்ல, பதினஞ்சு லட்சம் வாக்குறுதியை ஏற்றுக்கிறீங்களா?
அதிகாரமே அதிகாரமே இல்லாமல் நம்ம கொடுக்குறோம்னா அப்போ அதிகாரம் இல்லைன்னு என்கிட்ட தெரியுது. இல்லாமல் ஒரு வாக்குறுதியை கொடுக்கறது
அதே தானே பதினஞ்சு லட்சத்துக்கு என்ன சொல்கிறீங்க? இப்போ பதினஞ்சு லட்சத்துக்கு என்ன சொல்கிறோம்?
பதினஞ்சு லட்சம் அது நம்ம இது கிடையாது.
அது கோர்ட்ல வழக்குல கூட
ஆனால் அது கோர்ட்டில்
நம்ம நம்ம
இல்லையே,
வழக்கு இல்லை.
இல்லை இல்லை பதினஞ்சு லட்சத்தை என்ன சொல்கிறோம் இப்போ?
இது வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு பதினஞ்சு லட்சம் வாக்குறுதி கொடுத்தாங்க.
வழக்கு விசாரணையில இல்ல இல்ல அந்த டைமிங் வந்து அது
ஆனால் இது வந்து நீதிமன்றத்தில்
Not the point.
வாக்குறுதியா மட்டும் தானே இருந்துச்சு.
ஜட்ஜ்மெண்ட் ஆனதை வந்து மக் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், ஆ.
அரசாங்கம் நாங்கள் முயற்சி செய்வோம் என்று சொல்கிறார்கள். இப்போ வந்து நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் நிறையா கட்சி, இதுக்கு ரொம்ப வாதம் பண்ண வேண்டாம் கூட, நான் சொல்கிறது கேளுங்க. எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் கச்சத்தீவை, நிறையா அரசியல் கட்சி கச்சத்தீவை மீட்போம் என்று தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்களா இல்லையா? கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஒரு மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கா? முயற்சி செய்வோம், அழுத்தம் கொடுக்குறோம் தான் அர்த்தம்.
ஆனா இவங்க நிப்பாட்டுவானே சொல்லியிருக்காங்களே.
சரி, அது எங்கள் இன்டென்ஷனை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பவர் ஒன்று. கச்சத்தீவை நீ இது மீட்போம்னு சொல்கிறாங்களா இல்லையா? எல்லா அரசியல் கட்சிகளும், பல அரசியல் கட்சிகள் சொல்கிறாங்க. ஆனால் கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஒரு மாநில அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கா? உரிமை கிடையாது. அதுக்கு முயற்சி செய்வோம், அழுத்தம் கொடுப்போம், அப்படிதான் அர்த்தம். அதே தான் இவங்களும் முயற்சி செய்வோம், அழுத்தம் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் முயற்சி வந்து வெற்றி அடைந்ததா இல்லையா என்றால் நீங்கள் விமர்சனம் செய்யலாமே தவிர கையிலே அதிகாரம் இருந்து அவர்கள் அதை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை வைப்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துச்சு.
ரைட்.
இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது நாடான அமெரிக்கா ட்ரம்ப் வந்து மத்திய சம்பந்தம்னு சொல்லி சொல்றாரு. இது இப்போ ஜெயராம் விஷயம் எதிர்ப்பு தெரிவிச்சார். மூணாம் நாடு போய் தலையிடலாம்னு சொல்லி சொன்னார். இது மத்திய சரியான விளக்கமும் கொடுக்கல. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, போர் நிறுத்தத்தை நான் வரவேற்கிறேன். போர் தொடர வேண்டும் என்று யாராவது நினைத்தார்கள் என்றால் அவரோட போருடைய வலி தெரியாதவர்கள் தான் சொல்வார்கள். இல்லை போரில் போர்க்களத்திலிருந்து ரொம்ப தூர விலகி இருப்பவர்கள், குறிப்பாக இந்த சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள் தான் போர் தொடர வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் எந்த போரும் நடக்கக்கூடாது. போர் அந்த தவிர்க்க முடியாத சூழலில் போர் நடந்தால் அது விரைவிலே முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் யா ஒரு நடுநிலையான இருப்பவர்கள் சொல்வார். ஆனால் போர் நிறுத்தத்தை முழுமையாக வரவேற்கிறேன். இந்தியா எடுத்த நடவடிக்கையும் வரவேற்கிறேன். விரைவிலே வந்த போர் நிறுத்தத்தையும் வரவேற்கிறேன். இது யாரால் இந்த போர் நிறுத்தம் வந்தது என்று என்பதை ஒரு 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 சர்ச்சை பொருள் இல்லை, ஒரு அமெரிக்கா ஜனாதிபதியுடைய ஒரு ஒரு க கருத்தாக இருக்கிறது. அதை விளக்க வேண்டிய இடத்துல இருப்பது இந்திய அரசாங்கம். இந்திய அரசாங்கம் அவர்கள் விளக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் கொடுத்த அறிக்கையில் நாங்கள் வர்த்தகத்தையும் போர் நிறுத்தத்தையும் கலக்கவில்லை என்று கூறுகிறார். ஆனால் ஆக்கப்பூர்வமான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தை கூட்டி பிரதம மந்திரியும் இராணுவத்துறை அமைச்சரும் இந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ட்ரம்ப் இது வரைக்கும் அதில் பேக் அடிக்கவே இல்லை. அவர்.
சார், ட்ரம்ப் எதுக்குமே பேக் அடிக்க மாட்டார் sir. Most un unconventional president Trump. ட்ரம்ப்பை வந்து நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக பார்க்குறீங்கன்னு தெரியல. நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். நான் அமெரிக்காவில் ஸ்டூடெண்ட்டாக இருந்த காலத்துலேருந்து ட்ரம்ப்பை ட்ரம்ப்பை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயோ ஒரு கன்வென்ஷனுக்குள்ளேயோ போட முடியாது. அவரே ஏதாவது ட்வீட் பண்ணுவார், ஏதோ சொல்லுவார். ஆனால் ட்ரம்ப் சொல்வதையே முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ட்ரம்ப் சொல்வதற்கு மறுப்பு சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பது இந்திய அரசாங்கம், குறிப்பாக பிரதமரும் இராணுவத்துறை அமைச்சரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் தான்.